அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வியாழக்கிழமை 8/8/2024 அன்று கொண்டாடவிருக்கக்கூடிய நாக சதுர்த்தி பற்றிய ஒரு சிறப்பான குறிப்புகள் தான். இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கிறது வருட வருடம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை எடுத்து வரக்கூடிய 4ஆம் திதியான சதுர்த்தியில் கொண்டாடக்கூடியது. இந்த நாக சதுர்த்தி தினத்தில் நம்மளோட இந்த இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு உயிரினம்தான் இந்த பாம்புகள். பாம்பை பார்த்தா படையும் நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்புகளை நாம் வழிபட வேண்டிய ஒரு அதி அற்புதமான நாள் தான் நாளைய தினம். இந்த பாம்புகள் வந்து நம்ம இறைவனோட ரொம்ப அதிக தொடர்புடையவை. இப்போ சிவபெருமானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய கழுத்தில் வாசுகி என்ற ஒரு பாம்பு இருக்கும். அதை மாதிரி பெருமாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கும் வந்து அந்த ஆதிசேஷன் வந்து ஆதிசேஷன் மேலே தான் அவர் வந்து படுத்திருப்பார். அதை மாதிரி இன்னும் நிறைய அம்மனுக்கு பாம்பு தான் வந்து அழகாக கொடை பிடிச்சிருக்கும். கிருஷ்ணர் எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய வரலாறை படித்தோன்னா பாம்பு ஏதாவது ஒரு இடத்துலையாவது வந்திருக்கும். அத்தகைய சக்தியுடைய அந்த நாகங்களை வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் இன்று. ஏன் நம்ம வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகத்தால் பலவிதமான தோஷங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கால சர்ப்ப தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், இந்த தோஷங்கள் ஒருத்தர் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவருடைய முன்னேற்றம், திருமணத்தில் தடை, குழந்தை பிறப்பில் தடை, அவருடைய தொழிலில் தடை அப்படின்னு பல தடைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதனால தான் வந்து சில கோவில்கள் இந்த தோஷங்களை நீக்குவதற்காகவே வந்து கட்டப்பட்டு ரொம்ப விமர்சையான வழிபாட்டு முறைகள்லாம் அங்கே வந்து செய்கிறாங்க. இதோட வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் வந்து இந்த நாக சதுர்த்தி தினம் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா, சிவன், விஷ்ணு, பிரம்மா இருக்கிறாங்கல்ல, அந்த பிரம்மருக்கு உடைய மகன் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா கசியப்பர். அந்த கசியப்பருக்கு 4 மனைவிகள் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் கத்ரி. கசியப்பருக்கும் கத்ரிக்கும் பிறந்தவர் தான் நாகர். இந்த நாகர் வந்து தன்னுடைய தாய் பேச்சை கேட்கவே மாட்டாராம். அதனால கத்ரி என்ன பண்ணாங்க, தன்னுடைய சொந்த மகனையே, அந்த நாகத்தையே நீ வந்து நெருப்புல விழுந்து மாண்டு போவாயாக, இறந்து போவாயாக அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதனால நிறைய நாகங்கள் நெருப்புல விழுந்து செத்து போச்சு. யார் வந்து அந்த யாகத்தை நடத்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனமே ஜெயன் அப்படிங்கிற ஒரு அரசன் தான் அந்த யாகத்தை நடத்தினாரு. ஆனால் அஸ்திகர் என்ன பண்ணார், அவர் ஒரு முனிவர், அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தி அந்த நாகங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். அப்படி இந்த நாகங்கள் சாப விமோச்சனம் பெற்ற நாளே இந்த நாக சதுர்த்தி நாள் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது.
இந்த நாக சதுர்த்தி, அதை அடுத்து வரக்கூடிய நாக பஞ்சமி, 4வது திதி சதுர்த்தி, அடுத்து வரக்கூடிய 5வது திதி பஞ்சமி, இது இரண்டுமே வந்து நாகங்களுக்கும் கருடனுக்கும் நம்ம வந்து நம்முடைய வழிபாடுகளை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாக சதுர்த்தி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று புதன்கிழமை, அதாவது 7/8/2024 இரவு 5:52 மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு வியாழன் இரவு 8/8/2024 11:47 மணி வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி வந்து இருக்குதுங்க. இப்போ நம்ம இதில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகத்திற்கான வழிபாடுகளை நாம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நாளை ராகு காலம் 1:30 3, மதியம் 1:30 PM to 3 PM. அந்த நேரத்தில் நம்ம நாகங்களுக்கான வழிபாடை அவசியம் செய்யணும். சில பேர் யோசிக்கலாம், நாங்கள் இது வரைக்கும் நாகத்துக்கெல்லாம் வழிபாடு செஞ்சது கிடையாதுங்க, எங்கள் வீட்லேயும் நாகர் சிலையோ அல்லது அதை மாதிரி மோதிரத்தை நிறைய பேர் போட்டிருப்பாங்க, எங்களுக்கும் அந்த நாகத்துக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் ஏன் செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி யாருமே இதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா நம்ம தலைமுறையினர், நமக்கு முந்தைய தலைமுறையினர், அவங்களுக்கு முந்தைய தலைமுறையினர், வம்சா வழியாக வரக்கூடிய அந்த தலைமுறையினர்கள், முன்னோர்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நாகத்துக்கு கெடுதல் செய்திருந்தாங்கன்னா அதுவும் நமக்கு வந்து ஒரு தோஷமாக தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அத்தகைய தோஷங்கள் நம்மளை விட்டு போகணும்னா அவசியம் நம்ம வருஷத்துல ஒரு நாள் ஒரு எளிய வழிபாடை நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நம்ம உண்மையான பக்தியோட நாகங்கள் கிட்ட வேண்டிக்கும் பொழுது நம்ம வேணும்னே எந்த நாகத்தையும் கொல்ல போகிறது கிடையாது. தெரியாதனமாக நம்ம இப்போ ரோட்டில் 2 வீலர்லேயோ 4 வீலர்லேயோ போகிறோம், ஒரு பெரிய ரோட்டில் நடுவில் ஒரு நாகம் போகுது, ஒரு பாம்பு போகுதுன்னா நம்ம தெரியாமல் அதோட வால் பகுதியிலையோ ஏற்றிடுவோம். ஸோ அதுவும் வந்து ஒரு தோஷமாக தான் போவோம். இன்னும் சில பாம்புகள் நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த பயத்தில் அடிச்சிடுவோம் நாகங்களை, அதுவும் வந்து ஒரு தோஷமாக தான் மாறும். ஸோ இந்த தோஷம்லாம் நம்மளை விட்டு போகணும்னா நம்ம இந்த வழிபாடை இந்த நாக சதுர்த்தி தினத்தில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு இன்னொரு கதையும் இருக்குது. ஒரு ஏழை பெண் வந்து தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் வயலில் வேலை செய்யும் போது நாகம் வந்து அந்த உடன் பிறந்தவர்களை தீண்டி எல்லாம் இறந்துடுறாங்க. அந்த பெண் நாகராஜாவை நோக்கி தவம் புரிகிறாள். தவம் புரிகிறாள்னா நோன்பு இருந்து, என்னுடைய உடன் பிறந்தவர்களை நீ உயிரோடு எனக்கு திருப்பித்தா, நாகங்கள் தீண்டியதால் அவங்க இறந்துட்டாங்கன்னு கேட்டதுக்கு திரும்பவும் அந்த நாகராஜா வந்து அவங்கள உயிர்ப்பித்து கொடுத்தாராம். அதனால நம்ம நினைக்கிற மாதிரி நாகங்கள் ரொம்ப பயங்கரமானவை அல்ல. நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணாத இருக்க வரைக்கும் அவங்களும் நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த உலகத்தை காக்கக்கூடியதே அனந்தன் அப்படிங்கிற அந்த நாகம் தான். அவர்களுக்கு துணையாக வாசுகி அப்படிங்கிற பாம்பு, கார்கோடன் அப்படிங்கிற பாம்பு, தட்சகன் அப்படிங்கிற பாம்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கீழே பாதாள லோகத்துல இருக்கிறதா வந்து ஐதீகம் சொல்லுது. ஸோ நம்ம நாளைக்கு அந்த 1:30 3 ராகு காலத்தில் பெண்கள்லாம் நாளைக்கு சுத்தபத்தமாக தலை குளிச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அந்த மரத்துக்கு கீழெல்லாம் நாகர் சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த என்ன தலை விருட்சமோ அதுக்கு கீழே வந்து நாகர் சிலைகள்லாம் இருக்கும். அந்த நாகர் சிலைக்கு நீங்கள் பால் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஒரு டம்ளர் பால், ஒரு 200 ml பால், 200 ml மஞ்சள் தண்ணீர், இது ரெண்டுத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிடுங்க. காய்ச்சாத பால் தான் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நாகர் சிலைகளுக்கு ஒவ்வொரு ஒரு 5-6 சிலை வச்சுருக்காங்கன்னா ஒவ்வொரு சிலை மேலேயும் ஒரு 2-2 ஸ்பூன் வர மாதிரி நீங்கள் ஊற்றினா கூட போதும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊற்றக்கூடிய அந்த பாலும் அந்த மஞ்சள் தண்ணீரும் பூமியை வந்து தொடணும். அந்த நாகர் சிலைக்கு கீழே சிமெண்ட்லாம் போட்டிருந்து அந்த சிமெண்ட்டோடய அது நின்றுடுச்சுன்னா நம்ம செஞ்சது வேஸ்ட் ஆகிடும். அந்த பூமியை வந்து அதை தொடணுமா. அதனால் அதில் கீழே இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பாலை எடுத்து நீங்கள் மண் இருக்குது இல்லையா, அந்த பூமியில் அந்த பால் சொட்டும் மஞ்சள் நீர் ஒரு 2-3 சொட்டு விழுவது நல்லது. பூமி வந்து அதை உறிஞ்சணுமா, அப்போ தான் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு முடிஞ்சால் வஸ்திரம் சாத்துங்க, வாசனை மலர்களால் நாகங்களை அலங்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஆரத்தி காமிப்பது அப்படிங்கிறது நல்லது. நேவேத்தியமாக அரிசி மாவு வைக்கலாமா, பாலும் வைக்கலாம். இதை வந்து நாளைக்கு அந்த ராகு கால நேரத்தில் 1:30 3 அந்த நேரத்தில் நீங்கள் போய் செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது. நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நமக்கு அடுத்த வரக்கூடிய சந்ததியினருக்கும் அந்த நாகங்களோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நாகங்களால் நம்மளுக்கு எந்தவித ஆபத்தும் வராது. அதனால் பெண்கள் நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த வழிபாடை செய்வது அப்படிங்கிறது நல்லது. பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா, ஆண்கள் செய்யக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது. பெண்கள் போக முடியாத பட்சத்தில் ஆண்களும் போய் கொஞ்சம் பாலை ஊத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.